வணக்கம் மக்களே! இன்றைக்கி வந்து பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தில் இன்றைய அப்டேட் என்னென்னு பார்த்துருக்கோம்னா, அதாவது பாம்பன் பக்கம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஃபுல்லாக மண்ணாக இருந்துச்சு. அதாவது பெரிய வெஹிக்கிள், பெரிய அதாவது பாம்பன் பாலத்துக்குள்ளே பொருட்கள் ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்கு இதில் தான் வந்து ஃபுல்லாக லாரி எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சென்ட்ரு பிரிட்ஜ் வந்து கொண்டு போய் நடுப்பாலத்தில் வந்து வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து வந்து இங்கிட்டு வந்து ஜல்லியை போட்டு அதுக்கடுத்து வந்து ட்ராக் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த ஒரு வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வண்டி மட்டும்தான் போயிட்டு இருந்துச்சு, மிச்சம் எம்டி பிளேஸாக தான் இருந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்து வந்து இப்போ இங்கிட்டு வந்து ட்ராக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தெரியுதா? அங்கே பாருங்கள், அப்படியே லைனாக ஒன்று தான். இன்னும் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணலை. இப்போ வந்து தண்டவாளத்தை தான் தூக்கி வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்து தான் ஒவ்வொரு பொருளாக வந்து அவங்க மூவ் பண்ணி கொண்டுட்டு வருவாங்க. அங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி வந்து கேப்பில் வந்து பாருங்கள், கலந்த ஜூம் பண்ணி காட்டுறான் பாருங்க. அங்கிட்டு இன்னும் தண்டவாளம் வைக்கல பாருங்க. இனிமேல் இதை வச்சு ஃபிட் பண்ணிட்டு இதுக்கு அடுத்து திருப்பி ஜல்லி போடுவாங்க. போட்டு எல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணுவாங்க. இதுக்கு வந்து இப்போ அடுத்து வந்து நம்ம அடுத்த இதில் பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இந்த பாருங்க, கிரேன் உதவியால் வந்து தண்டவாளத்தை வந்து கரெக்டாக அந்த லாக் பண்ணுவாங்க. அந்த கம்பியிலே கரெக்டாக வச்சுட்ருக்காங்க. இப்போ இந்த அப்டேட் என்னென்னா வந்து இப்போ அந்த அதாவது இந்த கிரேடர்ஸ் வந்து எப்படி கொண்டு போகிறாங்க சென்ட்ரு பிரிட்ஜுக்கு, அந்த தெரியுது பாருங்கள் ரெண்டு சின்னதாக ட்ராக் மேலே, அதுதான் வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிற ஒரு இது. இந்த பாருங்க, இதுதான் வந்து இந்த கிரேட்ரு. இந்த கிரேட்ரு வந்து அப்படியே கிரேன் உதவியால் தூக்கி கொண்டு போய் அந்த அந்த வீலில் வச்சுருவாங்க. வச்சுட்டு அதுக்கடுத்து என்னென்னா வந்து அந்த பச்சை கலரில் ஒரு தெரியுது பாருங்க, இந்த பச்சை கலரில் ஒன்று தெரியுது பாருங்க, அதான் வந்து இது வந்து அந்த அந்த கிரேடரை தூக்கி வச்சோன்னே அதான் மூவ் பண்ணி கொண்டு போகும். மிக மிக ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இந்த கரையிலேருந்து சென்ட்ரு பிரிட்ஜு கொண்டு போகிறதுக்குலையும் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மெதுவாக தான் வந்து நகர்த்தி கொண்டு போவாங்க. அதை ஆப்ரேட்டர் வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த சென்ட்ரு பிரிட்ஜில் என்ன அப்டேட்னு பார்த்தோம்னா வந்து ஃபுல்லாக இப்போ பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து 40 நாளாக வந்து அங்கே கரையில் இருந்து சென்ட்ரு பிரிட்ஜு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து அது ஃபுல்லாக வந்து இப்போ பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அங்கே பாருங்க, ஒரு ஒர்க்கர் வந்து அதாவது கன்னால் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காங்க பெயிண்டிங்கு. இப்போ இந்த ஒர்க் தான் வந்து இப்போ தூக்கு பாலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தா தெரியுதா? ஜூம் பண்ணால் வந்து அந்தளவுக்கு தெளிவாக இருக்காதுன்னு தான் ஓரளவுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டிட்டு சும்மா குறைச்சிட்றேன். இது வந்து இப்போ ஃபுல்லாக வந்து அந்த ஒர்க் மட்டும்தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. சென்று இப்போ தூக்கு பாலத்தில் வந்து இப்போ பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வந்து மேலே, அதாவது இந்த ரெண்டு தூணுக்கு மேலே வந்து பாம்பன் பக்கத்து உள்ள தூணில் வந்து இப்போ வந்து மேலே ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து என்ன ஒன்று இந்த இதுக்குள்ளே இருக்குன்னா ரெண்டு பெரிய வீல் மாதிரி இருக்குது. என்ன காரணம்னா அதில் தான் ரோப்பு வரும். இந்த அப்போ உள்ளே இருக்குது, அதனால் பார்த்தா தெரியும். அந்த வீல் தான் அந்த நடுவில் ரெண்டு தூணுக்கு நடுவில் இருக்குது பாருங்கள் வெயிட்டு. அந்த வெயிட்டு கீழே இறங்க இந்த தூக்கு பாலம் மேலே போகும். அதுக்கு உண்டான ரோப்பு ஃபுல்லாக அதுக்குள்ளே தான் வரும். இன்னும் அந்த ரோப்புனா கொண்டு வந்து இன்னும் போடலை. அந்த நம்ம அடுத்து அவங்க அடுத்த வேலை பார்க்கக்குள்ளே வந்து நம்ம வந்து அந்த அப்டேட் நம்ம வந்து ரெகுலராக கொடுத்துருவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படின்னா தான் வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்போ நான் கீழே தூணு கீழே வந்து பாருங்கள், இந்த பில்லரில் கீழே ஒரு வாசல் மாதிரி இருக்குது பாருங்க. இந்த வாசல் எதுக்குன்னா அதாவது அந்த தூணுக்கு மேலே போய் ஒர்க்கர்ஸ் வேலை பார்க்குறதுக்காண்டி அந்த தூண் வழியாக தான் போவாங்க மேலே. அந்த பாருங்கள், டாப் செக்மெண்ட்டில் வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அதை சுற்றி வந்து நடப்பாதை மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது எப்படின்னா வந்து கிரேன் உதவியால் மேலே போக முடியாது. ஏன்னா கிரேன் வந்து இப்போ கொஞ்ச நாளில் ரிமூவ் பண்ணிடுவாங்க. அப்போ எப்படி ஒர்க்கர்ஸ் மேலே போவாங்கங்கிறத அதுக்கு வந்து தூணுக்குள்ளால வந்து ஃபுல்லாக படிக்கட்டு மாதிரி இருக்குது. அந்த படிக்கட்டு வழியாக தான் உள்ளே போவாங்க. உள்ளே போய் மேலே போய் அந்த மேலே போய் உள்ளே ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம சேனலில் வந்து நியூ பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட் வந்து டெய்லி கொடுத்துட்ருக்கோம். அதாவது டெய்லி என்னென்ன வேலை நடக்குது அந்த அப்டேட் ஃபுல்லாக ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். மறந்துடாம சேனலை லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் அடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்குங்க. Thank you மக்களே.